கடனை பத்தி தெரியுமாயா உனக்கு?
கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். ஏமை எனும் அசுரனை அழித்து சேமிப்பு எனும் பழக்கத்தை உருவாக்குங்கள்.
நாடகமே போட்டுக்கிறோம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
பொருளாதாரத்தை பற்றி அன்றே இலக்கியத்தில் ஔவையார் சொல்லியிருக்கிறார். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருவன் தன் வருமானத்திற்கு மிஞ்சிய செலவு செய்தால் கவுரவம் கெட்டு அறிவிழக்க நேரிடும். இதிலிருந்து தப்பிக்க தான் ஓடிப் போகும் இடங்களில் உள்ள அனைவரிடமும் திருடன் என்று பழிச்சொல்லுக்கு ஆளாவான்.
ஆனா 10 பைசாவா இருந்தாலும் அது நாம உழைச்சு சம்பாதிச்ச பைசாவா இருக்கணும்.
ஏழு பிறப்பிலும் தொடர்ந்து வரும் பாவத்திற்கு ஆளாகி தன்னிடம் அன்பு கொண்ட அனைவருக்கும் பொல்லாதவனாக விளங்க நேரிடும். இவ்வுண்மையை ஆராய்ந்து உணர வேண்டும். வரவுக்கு மிஞ்சிய செலவு செய்தால் பழி பாவங்களுக்கு ஆளாக நேரிடும். ஆகவே வரவுக்குத்தக்க செலவு செய்ய வேண்டும். நாம் வாங்கும் கடனுக்கு நமது சந்ததிகளும் பிரச்சனைகளில் சிக்கி சீரழியும் எனலாம். வரவைச் செலவுக்கு ஏற்ப பெருக்கிக் கொள்ள வேண்டும். வரவுக்கு மேல் செலவு செய்பவர்களை காலம் எந்த சூழல்களில் எல்லாம் இருக்கும் என்பதை ஔவையார் அன்றே கூறியுள்ளார். கடன் பற்றிய ஒரு பெரிய விளக்கம் தேவையில்லை. ஆனால் இப்போது கடன் பற்றிய ஒரு மிகப்பெரிய விளக்கமே தேவைப்படுகிறது. ஒவ்வொருவரின் வளர்ச்சியும் பின்னுக்கு தள்ளுவதுதான் நீங்கள் வாங்கும் கடன். இன்றைய தினத்தில் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது பலருடைய கனவு. இருக்கும் கடனை எல்லாம் முடித்துவிட்டு இனி கடனை வாங்க கூடாது என நினைப்போம். ஆனால் இருக்கிற கடன் அடைவதற்குள் அடுத்து ஒரு பொருளாதார பிரச்சனை வந்திருக்கும். இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது பலருடைய வேறு வழி இல்லாமல் அடுத்த கடன், இதற்கு அடுத்த கடன், இப்படியாக கடன் என்னும் வட்டத்திற்குள் சிக்கி வெளியில் வராமல் தவித்துக் கொண்டிருப்போம். இப்படியாக ஒரு சங்கிலி தொடராக போய்க் கொண்டிருக்கும். வேண்டும் என்பது பலருடைய.
புதிதாக சந்தைக்கு வரும் ஸ்மார்ட்போன் வருகிறதா, அதை உடனே கடன் வாங்கியாவது வாங்குவது. செல்போனை EMI வாங்கி இருப்பவர்கள் எத்தனை பேர்? அடிப்படை தேவைக்காக வாங்கியவர்கள் எத்தனை பேர்? இதேபோல் கார், பைக் EMI வாங்கி கட்ட முடியாதவர்கள் எத்தனை பேர்? அடிப்படை தேவைக்கு போய் ஆடம்பர தேவைக்காக வாங்கியவர்களே பல பேர். சரி, கடன் வாங்காமல் என்ன செய்யலாம்? கடன் வாங்கும் போது ஆட்டோ டெபிட் முறையில் EMI செலுத்தும் நீங்கள் சேமிப்புக்கும் அதே முறை பின்பற்றுங்கள். அடிப்படை தேவைக்கு போய் மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமியுங்கள். சேமித்து உங்களுக்கு விருப்பமானதை வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்கள். தேவையில்லாததை வாங்கினால் தேவையுள்ளதை விற்க வேண்டியதாய் இருக்கும். மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமியுங்கள். சேமிப்புகளை உங்களை வளர்ச்சியடைய வைக்கும். கார், வீடு வாங்குவதால் பணக்காரராக முடியாது. தேவை சுருக்கி சேமித்தால்தான் ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லாமல் இருக்கலாம். பணத்தை சேமிக்க அறிவை விட பழக்கமே முதலில் முக்கியமானது. பொன் சிட்டு மீடியாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.